மானங்கட்ட பொழப்பு. சசிகலா காலில் எப்படி எப்படி பூந்து போனான் பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு பெஞ்சு, இந்த மாதிரி பெஞ்சுமா, அந்த பெஞ்சு ரெண்டு காலுக்கு நடுவுல தலையை விட்டி தாவி போறான். அந்த திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மந்திரி ரெண்டு காலையும் தூக்கிட்டான், நம்ம காலை கடிச்சிட போறான்ட்டு. பூந்து உள்ள போய் அந்த பொம்பளை காலை பிடிச்சி அதுல இருக்கிற அழுக்கெல்லாம் நக்கி எடுத்துட்டாங்க. அது சட்டையை பிடிச்சி தூக்கி படவா ஏந்து நில்றா, நீ தான் முதலமைச்சர் சொல்லிச்சா. ஏண்டா இப்படி காலை நக்கி பொம்பளை செருப்பு காலை நக்கி முதலமைச்சரா வந்துட்டு.
தளபதி பற்றி பேசுறதுலாம் ஒரு தகுதி வேணும். எப்படி தகுதி தகுதி வேணும். இந்த அடிமைங்க தற்கூரிங்க
தவந்துக்கிட்டே போயிட்டு பதவி வாங்கினவன் இவங்களாம் தளபதி பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதையுமே கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் பதவிக்காக எவன் காலில் வேணால் போயிடலாம், எவ்வளோ கேவலமான வேலை வேணால் செய்யலாம். அந்த மாதிரி ஆள் தான் இந்த தளபதி பழனிசாமி. இவருக்கெல்லாம் வந்து தளபதி பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இந்த அடிமை கட்சிங்க இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஏன் திடீர்னு வந்து தளபதி பற்றி பேசுகிறாங்கன்னா, நேற்று நடந்த மீட்டிங்கில் தளபதி வச்சு செஞ்சு விட்டாரு இந்த அடிமை கட்சியும் தீய சக்தி திமுகவையும். அதான் பொறுத்துக்க முடியாமல் இப்போ தளபதி பற்றி அவதூறாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியா ஃபுல்லாக. பிஜேபி கட்சி அடிமையாக இருக்கிறவங்கள அடிமை கட்சின்னு தான் சொல்ல முடியும். அதான் தளபதியும் அடிமை கட்சின்னு சொன்னார். இது உங்களால் பொறுத்துக்க முடியல. இந்த அடிமை பழனிசாமி இருக்கார்ல, இந்த அடிமை பழனிசாமி நான் சொல்லலைங்க, அவர் கூட கூட்டணியில் இருக்கிற டிடிவி தினகரன் தான் சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பற்றி பேசாத பேச்சே கிடையாது. துரோகத்துக்கு சிறந்த உதாரணம் இந்த உலகத்திலே பழனிசாமி மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி இருக்கிற கூட்டணியில் சேர்றதுக்கு பதிலா நான் தூக்கிலே தூங்கிடுவேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
என்னைக்குமே டிடிவி தினகரன் பழனிசாமிக்கு சிம்ம சொப்பனம் தான். பழனிசாமியை நான் வீழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அவரே கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சிட்டு வர்றாரு. யாரை கண்டாலும் பயம். அதனால வந்து எனக்கே வேலை இருக்காது போல இருக்கு.
இப்போ என்னன்னா திரும்ப மறுபடியும் போய் அவர் கூட கூட்டணி வச்சிருக்காரு. இவங்கெல்லாம் என்ன ஜென்மம் தெரியல. இவங்கெல்லாம் வந்து தளபதி பற்றி பேசலாமா சொல்லுங்க? ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவர் கூடயே போய் கூட்டணி வச்சிருக்காங்க.
முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவோம். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சக்தியால் பாரத பிரதமர் நமக்கு துணை நிற்கின்றார்.
இவங்கெல்லாம் என்ன ஜென்மம்னே தெரியல. இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு என்ன நல்லது பண்ண போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அன்புமணி ராமதாஸ்லாம் இவரை பற்றி பேசாத பேச்சே கிடையாது. இவருக்கு தயார்நக்கி பழனிசாமின்னு பேர் வச்சது அன்புமணி ராமதாஸ் தான். இவர் கவுன்சிலராக கூட தகுதி இல்லாதவர், இவரை முதலமைச்சராக ஆக்கிறீங்க அப்படின்லாம் சொன்னார். இப்போ அவரும் வந்து இவர் கூடயே போய் கூட்டணி வச்சுட்டு இருக்காரு. ஊழல் பண்றதுல பேர் போனவங்க தான் இந்த அடிமை கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே. அதனால தான் தளபதி வந்து இவங்களை ஊழல் கட்சின்னு சொல்லியிருக்காரு. தளபதி வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாரு இந்த ஊழல் கட்சியை. இந்த தீய சக்தி யாரும் நடுவில் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. மங்காத்தா படம் பார்த்துட்டு அஜித் ஃபேன்ஸ்ன்ற பேரில் வந்து இந்த திமுக ஊப்பிங்க வந்து தளபதியை திட்டிட்டு இருக்காங்க.
தலை ரசிகர்கள் அவங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கு ஓட்டு போடு போடுங்க. புதுசா ஒருத்தன் வந்து ஏமாத்துறான். அவனை போல வருஷம் நலத்திட்டம் பண்ணாம இப்ப ரீசெண்டா நலத்திட்டம் பண்ணி இப்ப ரீசெண்டா ஒரு குழந்தைங்களை பூரா கூப்பிட்டு கிஃப்ட் கொடுத்து எல்லாமே இருக்கான். அவனை நம்பி ஏமாந்துறாதீங்க.
Wait a minute. Who are you?
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி.
அவ்வளோ பயமாடா தளபதி மேலே? திட்டுறதா இருந்தால் நேரம் வந்து திட்டுங்கடா. ஏன்டா அஜித் ஃபேன்ஸ்னு சொல்லி அஜித் ஃபேன்ஸை கேவலப்படுத்துறீங்க? நீங்கள் எவ்வளோ கதறு கதறினாலும் உங்களுக்கு கடைசி வர அந்த இரநூறுவா தான்டா.
நம்மளோட இந்த tvk படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்னு கெத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கான்பிடண்டா இருங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.